நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணுவுடைய பத்தாவது அவதாரமாகிய கல்கி அவதாரத்தை பார்க்க போகிறோம். எப்போ போல கதையிலேருந்து ஆரம்பிச்சிடலாம், அதுக்கப்புறமா ஒவ்வொரு விளக்கத்தையாக பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறது கலியுகத்தின் முடிவில் தோன்றுவார் அப்படின்னும் அவருடைய அந்த அற்புத திருவிளையாடல்கள் மூலமாக உலகில் பல்வேறு மாறுதல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கல்கி அவதாரம் பார்த்தீங்கன்னா சம்பளம் அப்படி இல்லைன்னா சிம்மலம் எனும் இலங்கை தீவில் வெளிப்படுவதாக உள்ளதாம். இந்த தீவில் இருக்கக்கூடிய எச்சன் சுமதி இவர்களுக்கு பிறக்கக்கூடிய ஐவரில் ஒருவர் தான் இந்த கல்கி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்குதிரை முகத்தோடு தோன்றி கல்கி என பெயர் கொண்டு தர்மத்தை நிலை பொருத்துவான். இந்த கல்கி வந்து பார்த்தீங்கன்னா பரசுராமன் கிட்ட வேதமும் வில்விதையும் கற்றுக்கொண்டு பின்னர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தேவதத்தன் எனும் குதிரை ஒன்றையும், தேவதத்தன் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு கவனம் எங்கே போனோம், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், நரசிங்க அவதாரத்துக்கு போனோம். ஏன்னா அங்கே தான் தேவதத்தன் வாயு பற்றி நம்ம பார்த்தோம். இது என்னங்கிறத நம்ம எக்ஸ்பிளனேஷன்ல பார்க்கலாம். அப்போ தேவதத்தன் எனும் குதிரை ஒன்றையும் எல்லாம் அறிந்த கிளி ஒன்றையும் நவமணி பதித்த வாள் ஒன்றும் பெற்று திகழ்வான். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா பத்மாவதி என்னும் ஒரு உத்தமியை மணந்து, அவங்களும் வந்து அதே தீவுல தான் இருக்காங்க, ஜெயன் விஜயன் எனும் இரண்டு புதல்வர்களை பெறுவான். பின்பு கல்கி என்ன பண்றாரு, திக் விஜயம் புறப்படுகின்றார். முதல்ல எங்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீடபுரத்தை அடைந்து பௌத்தராஜனாகிய ஸ்ரீ தேவப்பட்டினத்தை முற்றுகை செய்ய அந்த தேவன் சும்மா விடுவானா, எதிர்த்து முடியாது. பின்னடைகையில் ஜினதேவன் வந்து தாக்கி கல்கியை மூர்ச்சையடைய செய்வான். ஆனால் கல்கி இறைவனின் திருவருளால் புத்துயிர் பெற்றெழுந்து தன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய பகைவர்களை எல்லாம் அழித்துவிட்டு அச்சின தேவனையும் கை கால்களை கிழித்து எறிந்து விடுவான். பிறகு மிலேச்சர்களை எல்லாம் வதைத்து அவர்களுடைய மனைவிகளுக்கு ஞான உபதேசம் செய்து பகவானிடம் தஞ்சமடையும்படி செய்வான். நம்ம வந்து கதையாக கேட்கும் பொழுது பல விஷயங்கள் புரியாம தான் இருக்கும். ஒரு சில பேர்கள் என்னன்னே புரியாம இருக்கும். இதை பற்றி இப்போதைக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்கும்பொழுது தெளிவாக உங்களுக்கு அங்கே புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இருடிகளின் வேண்டுகோளின்படி குதோதரின் மூச்சின் மூலமாக அவளுடைய வயிற்றினுட் சென்று அவளை கொல்ல அவளுடைய புத்திரன் கரஞ்சன் என்பவன் கல்கியுடன் கடும் போர் புரிந்து வீழ்ந்தான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அவர் வந்து கபால கிராமத்தை அடைந்து சூரிய சந்திர வம்சத்தை சேர்ந்த மரு தேவாபி என்பவர்களை சந்தித்து விசாகபூபன் புதல்வியை மருவிற்கும் ருசிராசுவின் புத்திரியை தேவாபிக்கும் திருமணம் முடித்து இந்த இருவருக்கும் அயோத்தியையும் அஸ்தினாபுரியையும் தந்தாளும்படி கட்டளையிட்டு கல்கி மதுராபுரியை அடைவான். அந்த சமயம் கிரேதா யுகம் என்பது ஆரம்பமாயிருக்கும். அப்போ கல்கிக்கு என்ன ஆகுதுன்னா சசித்துவசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய நட்பு கிடைக்குது.
அவனுடைய குமாரியாகிய ரமாவை அவர் மணக்கின்றார். காஞ்சனாபுரியை அடைந்து விசகன் சாபம் நீக்கி செம்மலம் அடைவான். பின் பரசுராமனை சந்தித்து தன் திக்விஜய தரிசனங்களை கூறுவான். கல்கிக்கும் ரமாக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு புதல்வர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேகலன், வலாகன். இந்த இருவருமே பக்குவம் அடைந்த பிறகு கல்கி என்ன பண்றாருன்னா இந்த இருவருக்குமே முடிசூட்டி விளங்க செய்துவிட்டு தன்னுடைய வைகுண்ட பதவிக்கு சென்று விடுகின்றார். அவருடைய தேவிகள் இருவரும் பத்மாவதி, ரமா இருவருமே அக்னியில் புகுந்து மறைவார்கள். ஸோ இதுதான் வந்து கல்கி அவதாரத்துடைய ஒரு short version of the story. இப்போ இந்த அவதாரத்துக்குரிய வாயு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்கி அவதாரத்துக்கான வாயு வந்து பார்த்தீங்கன்னா பிராணன். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பிரணவநாத ஜோதி அணுவை பற்றி பார்த்துருக்கோம். இது வேற ஒன்றும் கிடையாது, நம்முடைய ஆன்மா தான். ஸோ பிரணவநாத ஜோதி அணுனா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலன்னா அந்த பதிவுக்கான லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தயவு செஞ்சு ஒரு வாட்டி பார்த்துருங்க. இந்த பிரணவநாத ஜோதி அணுவாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மாவை எந்த காலத்திலும் பிரியாமல் இருக்கக்கூடிய காரணத்தால் இதற்கு பிராணவாயு அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. நம்முடைய சகஸ்ர பீடம் இருக்கு இல்லையா, அங்கிருந்து ஒரு நாடி தோன்றி முதுகெலும்பின் வழியாக ஊடுருவி கீழே செல்கின்றது. இந்த நாடிக்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர நாடி. இந்த நாடி கீழே இறங்கி மூலாதாரமாகிய அந்த குண்டலி ஸ்தானத்தை ஓம் என்று உதித்து நாபி வரை ஏறி முட்டிவிட்டு மறுபடியும் கீழ் நோக்கி மூலாதாரத்தை அடைந்து இப்போ இரண்டு கூறுகளாக பிரிந்து முதுகெலும்பின் பக்கம் செல்லும் சூரிய சந்திர நாடிகளின் வழியாக ஓடி கபாலத்தை சுற்றி நாசி வழியே பன்னிரண்டு அங்குலம் புறப்பட்டு, அதாவது இந்த பிராணாயாமம் செய்யறவங்களுக்கு இது கண்டிப்பா தெரியும், நாசி வழியே பன்னிரெண்டு அங்குலம் புறப்பட்டு இதில் நாலு அங்குலம் வெளியே கழன்று மற்ற எட்டு அங்குலம் திரும்பி தான் இருந்த இடத்திற்கே, அதாவது அந்த சஹஸ்ர கமலத்திற்கே சென்று தங்கியிருக்கும். இந்த பிராண வாயு அப்படிங்கிறது ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு சுவாசம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரம் சுவாசங்கள், ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசங்கள். இப்படி தினமுமே இந்த பிராணவாயு சக்தி இயக்கம் அப்படிங்கிறது நம்முடைய ஜீவ தேகத்தில் நடந்து கொண்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரணவ ஜோதி ஆத்மா அணு இருக்கு இல்லையா, அந்த அணுல இருக்கக்கூடிய அந்த அருட்சக்தி பிராண சக்தியாக சதா வெளிப்பட்டு இயங்கிக் கொண்டே இருப்பதுதான் அதுக்கு காரணம். அதனால நம்முடைய ஜீவ தேகத்தில் தொழில்பட்டு விளங்கக்கூடிய அந்த பிராண சக்தி, அதாவது சதா விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பிராண சக்தி நமக்கு ஆன்ம அனுபவத்தை வழங்குவதற்காகவே இருக்கின்றது. அப்போ ஆன்ம அனுபவத்திற்கு காரணமாய் இருப்பது இந்த பிராணவாயு சக்தி ஆகும். ஆத்மா அணு அப்படிங்கிறது பிரணவநாத ஜோதியாக இருக்கின்றது. அப்போ ஆத்மாகாசம் அப்படிங்கிறது யகரமாகிய பத்தின் சொரூபம். பத்து அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மாவை குறிக்கும். இதை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். அதுல இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆன்ம உணர்ச்சி கொண்ட ஜீவ சக்தி என்னது? நமது இரண்டு நாசிகள் வழியே வரக்கூடிய உயிர் காற்று, அதுதானே ஜீவசக்தி. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு. நமக்கு என்னதான் இரண்டு சுவாச கலைகள் இருந்தாலும் அதுல இருந்து வரக்கூடிய சுவாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான். இப்போ நம்முடைய ஆத்மா அப்படிங்கிறது பத்து என்னும் எண்ணை குறிப்பது. அதுக்கப்புறமா ஜீவாத்மாவில் இறங்கக்கூடிய இரண்டு சுவாச காற்றுகள் இரண்டு. இப்போ ஆகாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எகரமாகிய பத்தின் சொரூபமாக இருப்பதனால் பரமாகாசமும் பத்து. இப்போ இதில் இயங்கக்கூடிய சுவாச காற்று அப்படிங்கிறது ஒன்று. இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடியது இருநூறு. அப்போ ஒரு சுவாசம் என்பது இருநூறு ஆத்ம சக்தி கலைகளை கொண்டது. அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் இல்லையா, அதை இருநூறால மல்டிப்ளை பண்ணுங்க, நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வரும். அப்போ நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆத்ம சக்தி கலைகள். இந்த நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் அப்படிங்கிறது நம்முடைய பிரணவநாத ஜோதியாக இருக்கக்கூடிய ஆன்ம அணுவில் நித்தியமாக திகழக்கூடிய ஆத்ம சக்தி கலைகள் என்று நாம் அறிய வேண்டும். இந்த கடவுள் சக்தியானது நாம் அறியக்கூடிய வண்ணம் பிரணவநாத வாக்காகிய நாத பிரம்மமாய் வெளிப்படுகின்றது. இந்த வாக்காகிய அந்த ஒளி ஆன்ம ஆகாசத்திலிருந்து புறப்படுகின்றது. அப்படி புறப்படும் பொழுது பஞ்சமி அல்லது பஞ்சமை என்பதாயிருந்து நாபி, இருதயம், கண்டம், லலாடம் ஆகிய இடங்களில் சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகிரி என்ற வாக்காய் வெளிப்படுகின்றது. இதை பத்தி நம்ம எங்க பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் அவதாரம் மச்ச அவதாரத்துல பார்த்தோம். ஸோ இந்த பிரணவநாதமாகிய வாக்கு நாபியை அடையும் பொழுது கால் பங்கு சக்தியோடு விளங்குமாம். அப்போ அந்த இடத்துல அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூக்குமை. அதுக்கப்புறம் இருதயத்தில் அரை பங்கு சக்தியோடு விளங்கி பைசந்தி எனும் பெயரோடு அபரநாதமயமாய் திகழ்ந்து நிற்கும். அதுக்கு மேல கண்டஸ்தானத்தில் முக்கால் பங்கு சக்தியோடு மத்திமை எனும் பெயர் பெற்று செவி புலனாகாது வாயுள் ஒலிக்கும் சப்தமாயிருக்கும். முடிவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புருவ மத்திய லலாடஸ்தானத்திலிருந்து முழு சக்தியோடு பிரணவநாத வாக்கு என்பது வெளிப்பட்டு செவி புலனாகின்றது. இதுவே வைகரி வாக்கு எனப்படுவது. இப்படி இந்த பிரணவநாதம் அப்படிங்கிறது வெளிப்படும் பொழுது நம்முடைய அந்த ஆன்ம ஆகாசத்தில் தோன்றி விளங்குவது என்ன? பூரணமான நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ஆத்ம சக்தி கலைகளை கொண்ட பிரணவநாத ஜோதி அணுவாகும். ஆகவே இந்த பிராணவாயு சக்தி என்பது அருள்நிலையோடு கூடி பொருந்தி நின்று நமக்கு தெய்வ அனுபவத்தை வழங்குவதாய் இருக்கின்றது. இந்த உண்மையை தான் கல்கி அவதார கதையின் மூலமாக நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இப்ப நம்ம கல்கி அவதாரத்துடைய உண்மையை பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவின் பத்தாவது அவதாரம். இவர் தோன்றும் பொழுது கலியுகம் அப்படிங்கிறது முடிந்து சத்திய யுகம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் அப்படின்னும், அப்பொழுது கல்கி பகவானின் கருணை ஆட்சியினால் எங்கும் மங்களம் பொங்கும், பேரின்பம் பிறக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இப்போ இதோட உண்மை என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல யுகங்கள்னா என்ன, அதோடைய உண்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். யுகங்கள் அப்படிங்கிறது மொத்தம் நான்கு. முதலாவது வந்து கிரேதா யுகம், அதுக்கப்புறமா திரேதா யுகம், துவாபரா யுகம், கலியுகம். இப்பவே நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேங்க. ஏன்னா இந்த யுகங்கள் பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் யூடியூப்ல இருக்கு. இதை பற்றின நம்பிக்கை அப்படிங்கிறது மக்கள் மனசுல பயங்கரமா ஆழ்ந்திருக்கு. அதாவது ஒரு வட்டத்தை போட்டுருவாங்க, அதை நாலாக பிரிச்சுருவாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல நம்பர்ஸ் எல்லாம் எழுதிடுவாங்க. ஒவ்வொரு யுகத்துக்கு இத்தனை வருஷங்கள் அப்படின்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க.
அப்படி எந்த எக்ஸ்பிளனேஷனும் இங்கே இருக்காது. முற்றிலும் மாறுபட்ட ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் இருக்கும். இதை நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல யுகம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த யுகத்தை பிரிச்சிங்கன்னா யு கூட்டல் கம். இதில் கம் அப்படிங்கிறது அறிவு இல்லது ஞானத்தை குறிக்கும். யு அப்படிங்கிறது என்ன? அது வந்து இரண்டா பிரிக்கலாம், எகரமாகவும் உகரமாகவும் பிரிக்கலாம். இதுல எகரம் என்பது என்ன? நம்முடைய ஆன்மா. அப்போ உகரம் என்பது என்ன? உகரம் என்பது ஐந்தாவது உயிரெழுத்து. அப்ப என்ன சொல்றாங்க? பஞ்ச சக்தியோடு கூடிய அந்த ஆன்மாவை குறிப்பதனால் யுகம் என்பது ஆன்ம அறிவை தெரிவிப்பதாக கூறப்பட்டது. இந்த ஆத்ம அறிவு அப்படிங்கிறது பிரணவநாத ஜோதி தத்துவமாக இருக்கின்றது. இந்த பிரணவநாத வாக்கு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? இது வந்து நான்கு நிலையில் இருப்பதை போல அந்த ஆத்ம அறிவும் நான்கு நிலையில் இருக்கின்றது. அப்ப பிரணவநாத வாக்குடைய நான்கு நிலைகள் என்னென்ன? சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகரி. அதே போல ஆத்ம அறிவுடைய நான்கு நிலைகள் தான் கலியுகம், துவாபர யுகம், திரேதாயுகம், கிரேதாயுகம். கா அப்படிங்கிறது ஒன்றாகிய எண்ணால் குறிக்கப்படுவது. துவா அப்படின்னா இரண்டு, திரி அப்படின்னா மூன்று. கடைசியாக இறுதியில கிருதம் இருக்கு இல்லையா? அப்படின்னா என்னன்னா மற்ற மூன்றோடைய திரண்ட ஆன்ம ஞான வரம்பு தான் நான்காவது நிலையாக சொல்லப்பட்டது. இந்த ஆத்ம அறிவு பூரணமா இருக்கக்கூடிய இடம் எது? நம்முடைய சிர மத்தியில இருக்கக்கூடிய அந்த ஆன்ம பீடம். அங்க இருக்கக்கூடிய அந்த பிரணவநாத ஜோதி சக்தி அப்படிங்கிறது நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ஆத்ம சக்தி கலைகளை கொண்டு விளங்குவது. இந்த ஆத்ம சக்தி நாத பிரம்மமாக வாக்காக வெளிப்படும் பொழுது முதல்ல எங்க பொழுது? நாபிஸ்தானத்துக்கு போகுது. அந்த இடத்துல சூக்குமை வாக்காக இருக்கும் பொழுது அதுக்கு கலைகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கலைகள். அதுக்கப்புறமா இருதய ஸ்தானத்தை அடையும் பொழுது பைசந்தி வாக்காக இருக்கும் பொழுது அதுக்கு கலைகள் எவ்வளோ அப்படின்னா எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் கலைகள். அங்கிருந்து கண்டத்திற்கு வரும்பொழுது மத்திமை வாக்காக பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கலைகளுடன் இயங்குகின்றது. கடைசியாக லலாடம் சென்று அடையும் பொழுது வைகரி வாக்காக பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கலைகளை கொண்டு விளங்குகின்றது. ஆக மொத்தத்துல நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆத்மசக்தி கலைகள் அப்படிங்கிறது வந்துச்சா? இந்த ஆத்மசக்தி கலைகளை தான் யுக வருஷங்களா சொன்னாங்க. கலியுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் வருஷங்கள், துவாபரா யுகத்துக்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருஷங்கள், திரேதா யுகத்துக்கு பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருஷங்களும், திரேதா யுகத்துக்கு பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷங்களும் சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கிரேதா யுகத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் அப்படியே கால் பங்கு அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். இதனால என்ன சொன்னாங்க, அந்த கிரேதா யுக தர்ம தேவதை அப்படி இல்லைன்னா அந்த சக்திக்கு நான்கு கால்கள் அப்படின்னும், திரேதா யுகத்தின் சக்திக்கு மூன்று கால்கள் அப்படின்னும், துவாபரா யுக சக்திக்கு இரண்டு கால்கள் அப்படின்னும், கலியுகத்தின் சக்திக்கு ஒரு கால் அப்படின்னும் கூறப்பட்டது. இந்த கிரேதா யுகத்தை குறிக்கக்கூடியது நம்முடைய லலாடஸ்தானம். லலாடஸ்தானம் அப்படிங்கிறது தியான பீடமாய் இருப்பதனால் இந்த யுக தர்மம் என்பது தியானம் என்றும் சத்தியம் என்றும் சாற்றப்பட்டது. இரண்டாவதாக வரக்கூடிய அந்த திரேதா யுகத்திற்கு கண்டஸ்தானம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தியாகம், தயை இது விளங்கக்கூடிய இடம். அதனால இந்த திரேதாயுக தர்மமாக தியாகம், தயை சொல்லப்பட்டது. மூன்றாவதாக இருப்பது துவாபரா யுகம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருதயஸ்தானம். பூஜை, பக்தி, யாகம் இது எல்லாத்துக்குமே இடமாக இருப்பது இந்த இருதயஸ்தானம். அதனால இவைகளை இந்த யுகத்திற்கு தர்மம் என்று சொன்னார்கள். கடைசியாக நாலாவதாக இருக்கக்கூடியது கலியுகத்துக்குரிய நாபிஸ்தானம். இது வந்து வயிற்றில் உள்ளது. இங்கு பசியின் தத்துவம் காரியப்பட கடவுள் சக்தியை அன்னதானத்தால் பூர்த்தி செய்து திரு அருளை பெறக்கூடுவதால் இந்த கலியுகத்தை தர்ம தானம் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே கடவுள் சக்தி என்பது நாத பிரம்மமாய் வெளிப்பட்ட பொழுது லலாடத்தில் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆத்ம சக்தி கலைகளை தோற்றுவித்து தியான தத்துவத்தையும் பயனையும் அளிப்பதாய் உள்ளதென்றும், கண்டத்தில் பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ஆத்ம சக்தி கலைகளை தோற்றுவித்து தயா தத்துவ அனுபவத்தை வழங்குவதாகவும், இருதயத்தில் எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆத்ம சக்தி கலைகளை தோற்றுவித்து பக்தி தத்துவ பயனை தருவதாயும், முடிவில் நாபியின் அடுத்து நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ஆத்ம சக்தி கலைகளை தோற்றுவித்து தான சிறப்பையும் பலனையும் அளிப்பதாய் அறியப்பட வேண்டும். இப்படி இந்த பிரணவநாத ஜோதி என்பது வெளிப்பட்ட பொழுது நான்கு நிலையிலுமே நின்று காரியப்பட்டு மெய்ப்பயனை அளிப்பதாய் இருக்கின்றது. இது ஓர் சதுர்யுக முடிவாகும். இந்த பிரணவநாத ஜோதி சக்தி என்பது இறைவனின் திருவருளால் சதா இயக்கப்பட்டு கொண்டிருப்பதால் இந்த தத்துவ யுகங்களும் தடையுறாது நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நான்கு யுகங்கள் பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்த யுகங்களை கலங்க மார்க்கம், திராவக மார்க்கம், நவதீத மார்க்கம், பஸ்ப மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்களாம்ப்பா சித்தர்கள். இந்த சித்திகளுக்கு கால எல்லையாக யுக வருடங்களை நொடி கணக்காக கூறி வைத்தார்களாம். அதாவது ஒரு நொடி என்பது என்ன? நொடி என்பது ஒரு கணம், அப்படின்னா ஒரு க்ஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இமை பொழுது. ஒரு நொடி அப்படிங்கிறது அறுபது கொண்டது ஒரு வினாடி. ஒரு வினாடி அறுபது கொண்டது ஒரு நாழிகை. அப்போ நாழிகை அறுபது கொண்டது என்னது? ஒரு நாள். அதாவது ஒரு நாள் என்பது இரண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கை நொடி பொழுதாகும். அப்போ பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கலைகளுக்கு எட்டு நாட்களும், பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கலைகளுக்கு ஆறு நாட்களும், எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் கலைகளுக்கு நான்கு தினங்களும், நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கலைகளுக்கு இரண்டு தினங்களும் ஆகுமாம். கிரேதாயுக கலங்க மார்க்க சித்தி என்பது எட்டு தினங்களில் அனுபவப்படக்கூடியதாய் இருக்கின்றது. அதாவது கருணையும் சிவமே பொருளென கண்டு தியானமயமாய் எட்டு தினங்கள் நிற்க இத்தேகத்தின் அசுத்த மலங்கள் யாவும் வெளியேற்றப்படுகின்றன. அடுத்தது திரேதாயுகம். இது வந்து பார்த்தீங்கன்னா திராவக மார்க்க சித்தி ஆறு தினங்களில் அனுபவப்படக்கூடியதா இருக்கின்றது. இத்தேகத்தின் வியர்வை துர்க்கந்த முதலியன ஒழிந்து சுத்தமாய் விளங்கும். மூன்றாவது துவாபரயுக நவதீத மார்க்க சித்தி. இது வந்து நான்கு தினங்களாகும்.
இந்த தேகம் அமுத சக்தியினால் நிரப்பப்பட்டு அழியா வடிவாய் விளங்கும். இறுதியாக கலியுக பஸ்ப மார்க்கத்தின் சித்தி. இந்த சித்தியினால் இரண்டு தினத்தில் அந்த மேற்படி அமுத தேகம் திருவெண்ணீரின் தன்மையாய் அருளொளி அணுத்துவமாய் பிரிந்து அண்டமுற்று நிறைந்து நிற்கும். அதாவது அருளொளி அணுத்துவமாய் பிரிந்து அண்டமுற்று நிறைந்து நிற்கும். இப்படி இரண்டு தினத்தில் அந்த தேகத்தை கல்பம் செய்து தன் சரீரத்தை அணுத்துவமாய் நிறைத்து மறைத்து நின்று ஆக்கலாதி தொழில் செய்கின்றவன் கலிபுருஷன். இந்த கலிபுருஷனின் சங்கற்ப விகற்பங்களால் இந்த உலகம் காரியப்பட்டு நின்றது. இந்த கலிபுருஷனாகிய சித்தன் தன்னுடைய சரீரத்தை அணுத்துவமாய் பிரித்து கொண்டு தன் சூக்கும வடிவ தேகத்தில் மறைந்து நின்று தன் இஷ்டம் போல் இந்த உலகத்தை ஆட்டி வைக்கின்றான். இப்ப நம்ம கல்கி அவதாரத்தின் உண்மைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். கலியுகத்தின் முடிவில் சம்பளம் எனும் ஊரில் அவதரிப்பார் என்றும், ஆத்ம ஞானம் உண்டாகும் பொழுது நாபி கமலத்திலிருந்து பிரணவ ஜோதி சூக்கும வாக்காய் அனுபவத்தில் விளங்குவதாம். இந்த நாபி கமலம் தான் பார்த்தீங்கன்னா சம்பளமாக சொல்லப்படுது. நம்முடைய இந்த பூமி பரப்பிடையில பார்த்தீங்கன்னா சம்பளம்னு சொல்லக்கூடியது இலங்கை தான். அப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து சைனா பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தீவு அப்படின்னு சொல்றாங்க. எதுவா இருந்தா என்ன, புற விசாரத்தின் மூலமாக நமக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அக விசாரத்துக்கு போவோம். அப்போ நம்முடைய நாபியில கலியுகமாகிய சூக்கும பிரணவ வாக்கு தோன்றி விளங்குவதே சம்பளத்தில் கலியுக முடிவில் கல்கி மூர்த்தி அவதரித்து விளங்குவதாம். சோ கல்கி மூர்த்தி யாருக்கு பிறந்தாரு? எச்சன் சுமதி இவங்களுக்கு பிறந்தவர் தான் கல்கி இல்லையா? அப்போ நாபி அப்படிங்கிறது என்னது? பிரம்மஸ்தானம். இது வந்து சிருஷ்டிக்கு காரணமாய் இருப்பது. அது மட்டும் இல்லாம அன்னத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நல் உணர்வு சக்தி தான் சுமதி. இந்த நல் உணர்வு சக்தியின் சேர்க்கையால் ஜீவ சக்தி விளக்கமுற்று பஞ்ச பிராணனாய் விளங்குகின்றது. இந்த பஞ்ச பிராணன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். இந்த அஞ்சுமே என்ன சொன்னாங்க? இந்த இரண்டு பேருக்குமே பிறந்த ஐந்து குழந்தைகளாக சொல்லப்பட்டது. இந்த அஞ்சுலையுமே சிறந்து விளங்கக்கூடிய அந்த பிராணவாயு சக்தி கல்கியாக கூறப்பட்டது. இந்த கல்கியின் முகம் என்பது வெண்மையான குதிரை முகம் சொன்னோம். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிராணவாயு சக்தி இருக்கு இல்லையா, இந்த ஜீவ சுவாசமாகிய பிராணவாயு இது தூய வாசி குதிரையின் விளக்கம் கொண்டதாய் உள்ளதாம். கல்கி பரசுராமரிடம் கலைகளை கற்றார். இதோடைய உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா? இந்த பிராணனை முதுகெலும்பின் வழியாக மேலேற்றும் பொழுது முதுகெலும்பில் என்ன இருக்கு? சமானன் வாயு சக்தி இருக்கு. இந்த சமானன் வாயு சக்தி அப்படிங்கிறது பரசுராம அவதாரத்துக்கு உரிய ஒரு வாயு. அப்போ அந்த சமானன் வாயுவின் சேர்க்கை உண்டாகி அத்துடன் சேர்ந்து அந்த முதுகெலும்பின் முடிவில் இருக்கக்கூடிய அந்த கபால நிலையை அடையும் பொழுது அறிவும் இளமையும் உண்டாகின்றது. இந்த விஷயங்களை தான் கல்கி மேற்கு தொடர்ச்சி மலையில் சஞ்சரித்து கொண்டு மகேந்திரத்தில் வாழும் பரசுராமனை அடைந்து வேதமும் வில்வித்தை முதலியன கற்றுக்கொண்டதாகும். அடுத்தது சிவபெருமானை நோக்கி தவம் செய்து குதிரை, கிளி, வாள் இதெல்லாம் வாங்கினார் இல்லையா? இதோட உண்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பிராண சக்தி இப்ப எங்க இருக்கு? கபாலத்துல இருக்கு. கபாலத்துல சிவ அனுபவம் பெறுவதாய் உள்ளது. அதாவது நம்முடைய வாசியாகிய இந்த பிராணன் அன்புருவாகிய சிவபெருமானின் சந்நிதியாகிய புருவ மத்தியிலிருந்து தவம் கிடந்து அருட்பெரும் சித்தியை அடையும் பொழுது அறம் என்பது எழவும் மரம் என்பது விழவும் செய்யவல்ல நரசிங்க பெருமானை குறித்த அந்த தேவதத்த வாயுவின் அருட்சக்தியால் சுத்த தேகம் என்பதை பெறப்படுவதே தேவதத்தன் என்னும் குதிரையை பெற்றதாகும். ஸோ தேவதத்தன் வாயு பத்தி நீங்க மறந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி ஞாபகப்படுத்துறேன். இதுக்கு ஏன் தேவதத்தன் சொல்லிட்டு இரண்டு பேர் வந்தது அப்படின்னா, நல்லவர்களுக்கு நல்லதையும் தீயவர்களுக்கு தீயதையும் செய்யக்கூடியது இந்த ஒரு வாயு. அப்போ ஒரு யோகி அப்படிங்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா உடலை நல்ல விதமாக வச்சிருக்கான் அப்படிங்கிறதுனால அந்த யோகிக்கு இந்த தேவதத்தன் வாயு அப்படிங்கிறது நல்லதை தான் செய்யும். முடிவில் சுத்த தேகம் என்பதை வழங்குகின்றது. அதை தான் இங்க சொல்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இரண்டாவதாக பிராணன் பெறுவது என்ன? சுகதேகம். இதை தான் வந்து கிளி அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவது ஞான தேகம். இது எங்கும் நிறைந்து ஒளிமயமாய் திகழ்வது. அந்த ஒளி என்னும் பொருள் கொண்ட வாள் குறிக்கப்பட்டது. இந்த திரிதேக சித்தியை தான் சிவபெருமானிடம் பெற்ற குதிரை, கிளி, வாள் என்று கூறினர். நம்முடைய இந்த சிரமத்தில இருக்கக்கூடிய தெய்வ அருள் ஒளியின் சக்தி எங்க இருக்கு? சஹசிர பதுமத்தின் கண் இருக்கின்றது. அதனால் அந்த சக்திக்கு பத்மாவதி என பெயர் வைக்கப்பட்டது. இந்த அருள் ஒளியை பிராணசக்தி உணர்தல் தான் பத்மாவதியை திருமணம் செய்வதாக சொல்லப்பட்டது. இந்த சேர்க்கையினால் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இகபர வெற்றி என்பது உண்டாகின்றது. அதை தான் ஜெயம் விஜயம் என்ற இரண்டு புத்திரர்களாக சொல்லப்பட்டது. இப்போ கல்கியின் திக் விஜயம் இருக்கு இல்லையா, அந்த தத்துவம் என்னன்றதை பார்ப்போம். இத இந்த தேகத்தின் சிருஷ்டி தொடக்கத்திலிருந்து நம்ம பார்ப்போம். முதல் முதல்ல நம்முடைய அந்த ஆன்மா அணு ஒரு தந்தையின் சுக்கில துளியில் புழு வடிவில் தங்கி இருக்கின்றது. அந்த கீட வடிவத்தில் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா அணு, கீட வடிவம்னா வேற ஒன்றும் இல்லை, புழு வடிவம் தான். கீட வடிவத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மா அணு இருக்கு இல்லையா, தன்னுடைய இயற்கை குணமாகிய அருட்பிராணனோடு சேர்ந்து இருக்கின்றது. இந்த உண்மையை தான் எப்படி சொன்னாங்கன்னா, கல்கி மூர்த்தி தன் திக் விஜயத்தின் போது முதல் முதலில் கீடபுரத்தை அடைந்ததாக சொல்லப்பட்டது. இப்படி தந்தையோட சுக்கிலத்துல இருந்த நாம இப்ப என்ன ஆகுறோம், தாயின் கருப்பையில் சேர்ந்து அங்கு ஒரு பூத பேரணு வடிவில் பெருகி வளர விட்டதே ஸ்ரீதேவன் பட்டணத்தை முற்றுகையிட்டதாகும். அந்த ஸ்ரீ அல்லது ஸ்திரீ ஆகிய தாயின் கருப்பையில் பௌதிக பிண்ட வடிவில் நாம் இருந்த நிலைதான் ஸ்ரீ தேவனாகிய பௌத்தராஜனின் பட்டணமாகும். அப்படி நம்ம பிண்ட வடிவத்தில் இருக்கும் பொழுது அங்கே அந்த கருப்பையில நச்சு காற்று நச்சு ஜுவாலை என்பது உண்டாகின்றதாம். அப்படி உண்டாகி நம்மை மயக்கம் உண்டாக செய்கின்ற அந்த ஒரு தருணம் திருவருளால் அதை வென்று விளங்குவதே ஸ்ரீ தேவன் ஜினதேவன் முதலியவர்களுடன் யுத்தம் செய்து மூர்ச்சித்து முடிவில் திருவருளால் எழுந்து எதிரிகளையெல்லாம் வென்றதாகும். நம்ம கருப்பிண்டத்துல இருக்கும் பொழுது எப்படி வளர்க்கப்படுறோம்? அன்னத்தின் சாரத்தால் வளர்க்கப்படுகின்றோம். இதை எப்படி சொல்றாங்கன்னா, அந்த அன்னத்தின் அசத்து இருக்கும் இல்லையா, வேஸ்ட்டு, அதெல்லாம் வந்து மிலேச்சர்களாகவும், அந்த சத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிலேச்சர்களின் மனைவிகள், இதை வந்து சக்தி அப்படின்னு சொல்லி அந்த மிலேச்சர்களை எல்லாம் ஒழித்து அவர்களுடைய ஸ்ரீகளுக்கு ஞான உபதேசம் செய்து கடவுளிடம் தஞ்சமடைய செய்வதாகும். அப்ப அன்னசாரத்தால் வளர்ந்த தேகம் கடவுளை கண்டு அடைந்து உய்யும்படி நம் பிராணனால் அருள் செய்யப்பட்டதாகும். இப்போ கருப்பிண்டம் அப்படிங்கிறது பூர்த்தி ஆயிடுச்சு. பூர்த்தி ஆனோன்னா என்ன ஆகும்? சற்று கீழே இறங்கி யோனி வாயிலை நெருங்குகின்றது. கதையில என்ன சொன்னோம் அடுத்ததா? இருடிகளின் வேண்டுகோளின்படி கல்கி குதோதரியின் சுவாசத்தின் மூலமாக அவள் வயிற்றுக்கு புகுந்து அவளை கொன்று வெளிப்பட்டதாக சொல்லப்பட்டது. அப்பொழுது குதோதரின் புதல்வன் கரஞ்சன் வந்து கடும் சமர் புரிந்து மாண்டான். அப்போ அந்த கரஞ்சன் அப்படிங்கிறவன் யோனியோடைய நெருக்கும் சக்தி. அப்ப அந்த யோனியின் நெருக்கும் சக்தியை கரஞ்சனாக சொன்னார்கள். அதை வென்று பிராண பிண்டம் என்பது பிரபஞ்ச வெளியாகிய கபால கிராமத்திற்கு வருகின்றது. வெளியே வந்த உடனே என்ன பண்றோம்? தொப்புள் கொடி அறுக்கிறோமா? அடுத்த உடனே நம் பிண்ட தேகத்தில் சூரிய சந்திர நாடிகள் என்பது திறந்து அவற்றிடை பிங்களை இடகளை என்னும் சுவாச காற்று வெளிப்பட்டு குவா என்ற பிரணவநாத வாக்கை உண்டாக்கி இயங்க தொடங்குகின்றது. இதை தான் எப்படி சொன்னாங்க? கல்கி அந்த கபால கிராமத்தில் மரு தேவாபி என்னும் இருவரை சந்தித்தது. இந்த மரு அப்படிங்கிறது பிங்களை. அந்த மருவுக்கு அறிவு விளக்க சக்தியாகிய விசாகபூபனின் புதல்வியையும், இடகலையாகிய தேவாபிக்கு தேக விளக்க சக்தியாகிய ருசிராசுவின் புதல்வியையும் மணம் செய்வித்து, அதாவது அந்த சக்திகளுடன் பொருந்தி விளங்க செய்து, பின் அந்த அறிவு விளக்க சக்தியுடன் கூடிய அந்த சூரிய கலைக்கு, அதாவது மருவுக்கு அயோத்தியாகிய ஆத்ம பீட ஆட்சியையும், அயோத்தி என்பது நம்முடைய ஆத்ம பீடம், அயோத்தியாகிய ஆத்ம பீட ஆட்சியையும், அடுத்தது தேக விளக்க சக்தியுடன் கூடிய சந்திர கலைக்கு, அதாவது தேவாபிக்கு அஸ்தினாபுரி என்ற எலும்பு முதலியவற்றாலான தூள தேக ஆட்சியையும் அருட்பிராணனாகிய கல்கியால் வழங்கப்பட்டது. இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, கல்கி மதுராபுரியை அடைதலும் கிரேதாயுகம் வெளிப்படுத்தலும் இதோடைய உண்மையை பார்க்க போறோம். மதுராபுரி அப்படிங்கிறது நம்முடைய ஆக்னை தான். இந்த இடத்தை அடையும் பொழுது அந்த ஆத்ம சக்தி கலைகள் எவ்வளவு இருக்கும்? பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கலைகள் இருக்கும். இதைத்தான் என்ன சொன்னாங்கன்னா, கல்கி அந்த மதுராபுரி எல்லையை கடக்கும் பொழுது பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் கொண்ட கிருதாயுகம் ஆரம்பித்து இருந்ததை கண்டு கொண்டதாகும். நம்முடைய இந்த லலாடஸ்தானத்துல இந்த அருட்பிராணன் என்ன பண்ணுது? தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பதனால் சஹசிரபதியின் கூட்டுறவு என்பது ஏற்படுகின்றது. இதுதான் சசித்துவசனின் நட்பு உண்டாவது.
இதனால என்ன நடக்குது அப்படின்னா அருட்ஜோதியின் சேர்க்கை என்பது ஏற்படுகின்றது. அதாவது இந்த பிராணன் அருள் ஒளியில் அத்வைதப்பட்டிருக்கின்றது. அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா பொன்மயமாக திகழ்கின்றதாம். இந்த நிலையில தான் விஷகனின் சாபம் என்பது நீக்கப்படுகின்றது. விஷகன் சாபம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, மாயா தேகப்பற்று. இந்த மாயா தேகப்பற்று நீக்கப்படுவதுதான் விஷகன் சாபம் நீக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இப்போ கல்கியாகிய பிராணன் சிம்மலமாகிய ஆயிரத்தெட்டு இதழ் கமலத்தில் இருக்க சமானன் வாயு சக்தி, சமானன் வாயு சக்தி யாருடையது? பரசுராமருடையது. அந்த சமானன் வாயு சக்தியாகிய அருள்ஒளி குறித்த பரசுராமன் தோன்ற பிராணனின் திக் விஜய தரிசனமாகிய உயிர் அனுபவ நிலை முற்றும் வெளிப்பட்டு, உயிர் அனுபவம் முழுமையடைஞ்சா அடுத்தது என்ன கிடைக்கும்? அருள் அனுபவம். அதை தான் இங்கே சொல்றாங்க. உயிர் அனுபவ நிலை முற்றும் வெளிப்பட்டு அருள் அனுபவம் தந்து நிற்பதாம். இப்போ பிராணன் அருள் அனுபவத்தில் நின்ற பொழுது சுத்த தேகமாகிய பொன் வடிவமும் ஞான தேகமாகிய சித்தாகாச வடிவமும் பெறுவதே கல்கிக்கு மேகலின் வலாகன் என்ற இரண்டு புத்திரர்கள் பெறுவதாகும். இந்த இரண்டு தேகமும் பிரணவ தேகத்திலிருந்து விளங்கும் பொழுதுதான் அனுபவம் என்பது ஏற்பட்டு முடிவில் பக்குவ நிலைக்கு வரும்பொழுது தூலம் என்பது ஒழிக்கப்பட்டு பூரண அனுபவம் என்பது வழங்கப்படும். இதை தான் என்ன சொன்னாங்க, கல்கி தன் புத்திரராகிய மேகலன் வலாகன் இருவரும் பக்குவம் அடைந்த காலத்தில் அவர்களுக்கு முடிசூடிவிட்டு தான் தெய்வ அனுபவம் பேரின்ப நிலைக்கு சென்று விட்டதாக கூறினர். இப்போ கல்கியின் மனைவியர் இருவருமே அக்னியில் புகுந்தனர். இதோட உண்மை என்ன அப்படின்னா, இந்த பிராண சக்தியாகிய கல்கி ஆன்ம ஆகாசத்தில் கலந்து கொண்டதைப் போல அதற்குரிய பிரகிருதியாகிய பத்மாவதியும் ஆன்ம உணர்ச்சியாகிய ரமாவும் ஆன்ம அணுவில் சென்று அருளொலியால் மறைந்து விடுவதை குறிப்பதாகும். அப்போ கல்கி அவதாரம் அப்படிங்கிறது நம்முடைய சரீரத்தில் காரியப்பட்டுள்ள அந்த அருட்பிராணனை தெரிவிப்பதென்றும், இதனால் நாம் அடையக்கூடிய அந்த முத்தேக சித்தியை கல்கியின் கற்பனை கதையாக சொல்லப்பட்டது என்றும் நாம் அறிய வேண்டும். ஸோ இதோட கல்கி அவதாரம் முடிஞ்சிடுச்சுங்க. கல்கி அவதாரம் மட்டும் இல்லை, தசாவதார சீரீஸே மொத்தமாக முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வேற வேற டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை எப்பவும் போல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். So thank you so much for வாட்சிங். Take care. Bye.